Hi friends, welcome to my channel. So எங்கள் தோட்டத்தில் வந்து பிரண்டை நிறைய இருக்குது. ஸோ இன்றைக்கி பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆ ஃபஸ்ட்டு டைம் பிரண்டையில் வந்து பூலாம் வரதை பார்க்குறேன், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னோடய மதரின்ல இந்த மாதிரி துவையெல்லாம் நல்லா செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த துவையல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எலும்பு அப்புறம் மூட்டுக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே நல்ல வித்தியாசம் தெரியும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இந்த பிரண்டையை வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா கொழுப்பு குறையிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதை இந்த மாதிரி நல்லா நார் இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கோங்க. இதை பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு பண்ணணும், இல்லைனா கை அரிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கழுவி அலசி சுத்தப்படுத்தி இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
கடுகு வெந்தய பொடி ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து பொடி பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். ரெண்டு பூண்டு, முழு பூண்டு, எட்டு வரமிளகா, லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்காங்க.
நல்லா வதக்கிக்கோங்க, எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த மாதிரி, இல்லைன்னா நாக்கு அரிக்கும். மிக்சி ஜாரில் பூண்டு, மிளகா, கொஞ்சம் கல் உப்பு போட்டு ஒரு ஓட்டு ஒட்டிக்கோங்க. அப்புறம் இந்த ஆற வச்ச பிரண்டை, ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை மட்டும் இதில் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. வாணலில் நல்லெண்ணெய் தேவையான அளவு விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த துவையலை இதில் ஊற்றி நல்லா கிளறுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கிளறணும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் வெல்லம். இந்த மாதிரி இது வந்து வாணலில் ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். இதுதான் கன்சிஸ்டன்சி. இதில் ஒரு ஸ்பூன் கடுகு வெந்தயப்பொடி போட்டு நல்லா கிளறி ஆஃப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.